அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சகோதரர்களே, நீங்கள் மார்க்க கல்வி கற்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால், குறிப்பாக தஅவா பணி, அழைப்பு பணியில் ஆர்வம் உள்ளவர்களாக நீங்கள் இருந்தால், இதோ உங்களுக்கான ஒரு நற்செய்தி. அல்ஹம்துலில்லாஹ், ஜமியத் அஹ்லே ஹதீஸ் தமிழ்நாடு பாண்டிச்சேரி சார்பாக பதினைந்து நாட்கள் தாவா பணிக்கான கல்வியையும் பயிற்சியையும் தரக்கூடிய வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகுப்புகளில் தாவா பணியுடைய சிறப்புகள் என்ன, எப்படி தாவா செய்ய வேண்டும், தாவா செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன, எப்படி அதை சொல்ல வேண்டும் என்று பல விஷயங்கள் இந்த வகுப்புகளில் உள்ளடங்கும். இதில் அல்ஹம்துலில்லாஹ் பல உலமாக்கள், தலை சிறந்த சில உலமாக்களும் இதில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வகுப்பு நடத்த இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்புகளானது மே பனிரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து வரை இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். தங்கி இருந்து படிக்க வேண்டிய வகுப்புகள் இவை. இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்புகள் பெரம்பூர் ஜமாலியாவில் இருக்கக்கூடிய ஜமியத் அஹ்லே ஹதீஸுடைய மர்கஸில் வைத்து நடைபெறும். ஆகவே ஆர்வம் உள்ள சகோதரர்கள் சீக்கிரமாக விரைந்து தன்னுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது மார்க்க கல்வியை, குறிப்பாக தாவா பணி தொடர்பான கல்வியை தேடுவதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பு. குறிப்பாக தங்கியிருந்து உலமாக்களோடு தன்னுடைய நேரங்களை ஒதுக்கி மார்க்க கல்வி கற்பதற்காக வேண்டிய நேரத்தை ஒதுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நற்பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.